இந்த காலம் வரப்போகின்ற தேர்தல் நாம் யாரும் ஏமாந்து விடாமல் புத்தி சாதுரியமாக எமது வாக்குகளை பயன்படுத்துகின்ற ஒரு காலம். இந்த காலத்திலே நாங்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டிய காலம் என்று 4 வேட்பாளர்கள் மத்தியிலே போட்டி நிகழ்கிறது. அந்த 4 வேட்பாளர்களிலே மூவரை நாங்கள் நிராகரித்து விட்டு ஒருவரை மாத்திரம் ஏன் ஆதரிக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே இனவாதம் இருக்கக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இன்னொரு முறை மையத்துக்களை எரிக்கின்ற அல்லது அவ்வாறான ஒரு கேடு கெட்ட ஜனாதிபதி இந்த நாட்டிலே வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அவ்வாறு அன்று மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள், அமைச்சரவையிலே இருந்தவர்கள், அதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள், 144 உறுப்பினர்களோடு பாராளுமன்றத்தை வென்ற கோட்டாபே ஜனாதிபதி அவர்களுக்கு 20வது திருத்தத்தை வெல்ல செய்வதற்காக 6 உறுப்பினர்கள் எமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் போய் கை உயர்த்தி அவருடைய கையை பலப்படுத்தி, இன்னும் நீங்கள் எரித்தாலும் பரவாயில்லை, அடித்தாலும் பரவாயில்லை, சிறையிலே எங்களுடைய சமூகத்தை அடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களோடு தான் என்று கைகோர்த்த கூட்டம் என்று இன்று எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். போலதான் இந்த நாட்டிலே ஒரு காலத்திலே ஆயுத கலாச்சாரத்தை தூபமிட்டவர்கள் இன்று ஜனநாயகத்தை பேசுகின்றவர்கள். அவர்களிடத்திலே எந்த ஒரு அதாவது அவர்கள் எந்த ஒரு மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் அதாவது நாஸ்திகர்கள், நாஸ்திகர் கொள்கையை கொண்டவர்கள். அவ்வாறானவர்களோடு நாம் இணைந்து இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பை கொடுக்க முடியுமா என்று நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போலதான் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையிலே எங்களிடத்திலே நல்லெண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் அவரோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டம் யார் இந்த நாட்டிலே ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை செய்த அநியாயமாக எங்களுடைய உலமாக்களை அடைத்தாரோ, என்னை போன்ற அரசியல்வாதிகளை அடைத்தாரோ, எங்களுடைய ஹிஸ்புல்லா போன்ற கல்விமான்களை சிறையிலே கொண்டு போய் காரணம் இல்லாமல் அடைத்தாரோ, அதே போல எங்களுடைய தாய்மார்களும் பிள்ளைகளும் கதற கதற தந்தையுடைய மையத்தையும் தாயுடைய மையத்தையும் பிள்ளைகளுடைய மையத்தையும் 20 நாள் குழந்தையுடைய மையத்தையும் பறக்க துடிக்க எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியோடு கை கோர்த்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவரோடு யாரோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இதனால் தான் நாங்கள் அவரை ஆதரிக்க முடியாத ஒரு நிலை. எனவே அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அபிவிருத்திகள் நடைபெறுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். அதற்காக ஏமாந்து விடாது. அரசாங்கத்துடைய பணம், மக்களுடைய பணம், அரசாங்க பணம் என்பது மக்களுடைய பணம். எனவே யார் ஆட்சியிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு அபிவிருத்தி செய்ய முடியும், அவர்களுக்கு நிதி வழங்க முடியும். அதற்காக நாங்கள் எங்களுடைய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்காக, எங்களுடைய சமூகம் நாளை தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக, இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை இனவாதம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக, இந்த நாட்டிலே இன்னும் ஒரு முறை இன முருகல் வந்து இனங்களுக்கிடையிலே பிரச்சனை வந்து விடாமல் கடைகளை எரிக்கின்ற கூட்டம் ஆத்திர, அதாவது கடந்த காலங்களிலே மதவாதிகளாக இனவாதிகளாக சில மதகுருமார் எங்களுடைய மரிச்சி கட்டி வரை வந்து இங்கு அவர்களுடைய சட்ட, அதாவது நாட்டுடைய சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அடாவடித்தனங்கள் புரிந்ததை நீங்கள் அறிவீர்கள். அவ்வாறான ஒரு யுகம் இந்த நாட்டிலே வந்து விடாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இன்று நான் மட்டுமல்ல, சிறுபான்மை தலைவர்கள் ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், ராதா கிருஷ்ணனாக இருக்கலாம், திகாம்பரமாக இருக்கலாம், அதே போல கபீர் ஹசீமாக இருக்கலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் துணிந்து பேசுகின்ற முஜிபுர் ரஹ்மானாக இருக்கலாம், மரைக்காராக இருக்கலாம், கபீர் ஹாசிம் உட்பட, அலீம் உட்பட, இந்தியாஸ் பாக்கிர் மாக்கார் உட்பட, அதே போல இன்னும் பல நல்ல தலைவர்கள் இன்று சஜித் பிரேமதாசாவோடு இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய வல்லுநர்கள் டாக்டர் ஹர்ஷ இருக்கிறார், அதே போல எரான் இருக்கிறார். இவ்வாறு நல்ல புத்திசாலிகள் இருக்கிறார்கள். அதே போல டலஸ் அழகப்பெரும போன்ற நல்ல சமூக பற்றுள்ளவர்கள், இனவாதத்துக்கு எதிரானவர்கள், அதாவது அவ்வாறான சிந்தனை கொண்ட நல்லவர்களும் இங்கு வந்து ஒட்டி இருக்கிறார்கள். பீனிஸ் போன்ற புத்திசாலிகள் இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே கரைபடியாத கரங்களை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கின்ற அணிதான் இன்று சஜித் பிரேமதாசாவுடைய அணி. எனவே அந்த அணியை பலப்படுத்த வேண்டிய தேவை தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மலையக சமூகத்துக்கும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று சமூகத்துடைய வாக்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே ஒரு பெரிய பலமான அந்தஸ்தை அடையக்கூடிய வாக்குகள். இந்த தேர்தலிலே எவ்வாறு ரணசிங்க பிரேமதாசா அன்று 2.5 லட்சம் வாக்குகளால் வெற்றி பெற்றாரோ, அதே போல எவ்வாறு 2005 1.5 லட்சம் மேலதிக வாக்குகளால் மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றாரோ, அதே போலதான் இந்த தேர்தலிலே 4 தரப்பு போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நிச்சயமாக சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே ஒரு பெரிய பங்கை வகிக்க இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இதிலே எந்த மாற்று கருத்துக்களை வைத்திருக்காதீர்கள். உலமாக்கள் இருக்கிறீர்கள், அதே போல கல்விமான்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அன்பு தாய்மார்கள் இருக்கிறீர்கள். எனவே பிரிந்து விடாதீர்கள். இன்று அழகாக பேசுகிறார் என்பதற்காக, கோஷம் எழுப்புகிறார்கள் என்பதற்காக, சில பயில்களை தூக்கிக் கொண்டு தெரிவதற்காக ஒரு சிலர் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சிந்திக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற திட்டம் என்ன? அவர்களுக்கு இருக்கின்ற பொருளாதார திட்டம் என்ன? அவர்களால் ஆட்சி செய்ய முடியுமா? இந்த நாட்டை மீண்டும் ஒரு இருட்டு யுகத்திற்கு, மீண்டும் ஒரு அறகலை யுகத்திற்கு, மீண்டும் ஒரு பெட்ரோல் போலிங்கிற்கு அதே போல மீண்டும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா என்று நான் கேட்கின்றேன். எனவே இன்று இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு பொருளாதார நிலையோடு ஏழைகளுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு பொருளாதார மேம்பாட்டோடு அவர்களுடைய கஷ்டங்கள் போக்கி நல்ல கல்வியை, நல்ல சுகாதாரத்தை, நல்ல வாழ்க்கையை, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற, மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சாத்தியமான அரசியலை செய்யக்கூடிய தன்மை சஜித் பிரேமதாஸ் அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை உங்களிடத்திலே நான் அன்பாக சொல்ல விரும்புகின்றேன். அதே போலதான் இந்த மன்னார் புத்தளம் பாதை யார் மூடியது என்று உங்களுக்கு தெரியும். நாங்கள் திறந்தோம். பாழாக இருந்த பொழுது இந்த பாதையை திறந்து தந்தோம். ஓடிக்கொண்டிருந்த பாதை கோட்டாபய ராஜபக்ச வந்து இழுத்து மூடிய பாதை இன்றும் திறக்க முடியாமல் இருக்கிறது. அந்த கோட்டாபைக்கு கை உயர்த்திய ராஜாங்க அமைச்சர் இன்னும் இந்த மக்களிடத்திலே வந்து வாக்கு கேட்கிறார் என்றால் இது ஆக குறைந்தது இந்த பாதையாவது நாங்கள் திறந்த மாதிரி திறந்து தந்துவிட்டு வந்து கேட்கலாம். அதை விட்டு விட்டு சின்ன சின்ன சில்லறைகளை வீசிவிட்டு நாங்கள் அரசாங்கத்தால் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் வரையான பாதையை காபட் பாதையாக அமைத்து வந்தோம். சதிகாரர்கள் போய் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அந்த பாதை அபிவிருத்தியை நிறுத்தினார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுதும் அந்த பாதையை நாங்கள் மக்களுக்காக திறந்து கொடுத்தோம். ஆனால் மூடியவர்கள் அவர்கள். என்றாலும் இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசா வருகின்ற பொழுது அந்த பாதை நூலாக மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். அதே போல துஷ்ட அபிவிருத்திகள், ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை இந்த மக்களுக்காக கல்யாணம் முடிக்க ஒரு மண்டபம் இல்லை, இவர்களுக்கு ஒரு பஞ்ச நடத்த மண்டபம் இல்லை. எனவே சிலாவத்துறையிலே ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை கட்டினேன். 20% வேலைகள் முடிந்த பொழுது ஆட்சி போய்விட்டது. 4-5 வருஷம் அதை கட்டுவார்கள் என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. இன்ஷா அல்லாஹ் 22ஆம் தேதி தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அழகான கோபுரமாக அந்த கட்டிடத்தை கட்டுவோம். அதே போல அல்லிராணி கோட்டையிலே ஒரு சுற்றுலாவுக்கு ஏற்ற முறையான ஒரு ஏற்பாட்டை, ஒரு அழகான விளையாட்டு மைதானத்தை, இன்னொரு என்ன பல விஷயங்களை இந்த பிரதேசத்திலே திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தை தொகுதியை எங்களுடைய விவசாய பொருட்களுக்கு ஒரு சந்தை ஏற்பாட்டை செய்து கொடுத்து மொத்த வியாபாரிகள் வந்து பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதை பற்றி சிந்திக்கின்றோம். எனவே இன்னும் பல விஷயங்கள் உங்களுடைய எந்தெந்த இடத்திலே அபிவிருத்திகள் விடப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து அவற்றை மீள பெற்று செய்வதற்கான இன்ஷா அல்லாஹ் திட்டங்கள் இருக்கிறது. எனவே வீடு வீடாக பிரச்சாரத்தை முன்னெடுத்து யாரும் எங்களுடைய வாக்களை சீரழித்து விடாமல், வாக்களை பிரயோசனம் அல்லாமல் ஆக்கிவிடாமல் எல்லா வாக்களும் எண்ணப்படுகின்ற பொழுது இந்த பிரதேசத்திலே உள்ள வாக்கள் 100க்கு 100% நாங்கள் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்கு பங்களிப்பு செய்கின்றவர்களாக எங்களை ஆக்கிக் கொள்வோம் என்று கேட்டு.